ஹாய்ங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சாரீ ப்ளவுஸ்லாம் டிசைன் டிசைனாக தைக்கணும், அழகுபடுத்தணும்னு ஆசை இருக்குங்க. அந்த மாதிரி இந்த கஸ்டமர் வந்து சாரியில் வந்து அந்த முந்தானி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. முடிச்சு போடுவோம்ல பட்டு சாரியில், அந்த மாதிரி இல்லைன்னு சொன்னாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து ஒரு மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து அதில் நாங்கள் முன் முந்தானி மாதிரி அழகாக முடிச்சு மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கோங்க. ப்ளஸ் லேஸும் அது மேலே தெரியும், அந்த சுங்கம் வருங்க. இதை ஸ்டிச் பண்ணி போக மிச்ச கிளாத் கொஞ்சம் மீந்து இருந்துச்சுங்க. அதை என்ன பண்ணேன்னு கடைசியாக சொல்கிறேன். இப்போ இந்த ரெட் கலர் சாரிக்கு ஏற்ற மாதிரி ரெட் கலரில் வந்து ஒரு அந்த இது வச்சுருக்கோங்க, கீழே முடிச்சு வந்து. இந்த மாதிரி உங்கள்கிட்ட எதனா சாரீ இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் டைலர் கடையிலையோ ஃபேன்சி ஸ்டோர்லேயோ இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கலர் கலராக இந்த மாதிரி விற்கிதுங்க. உங்கள் சாரீ எந்த கலரோ அந்த கலருக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிங்கன்னா சாரீ இன்னும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். முந்தானி கீழே சுங்கு தொங்கும் போது ரொம்ப அழகாக இருக்குங்க. பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே எவ்வளோ எவ்வளோ அழகு சேர்த்துட்டு போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் தானேங்க. அதனால தான் ப்ளவுஸும் டிசைன் டிசைனாக போடுறோம். சாரியோட சாரீ ப்ளவுஸ் தைக்கிற காசுலாம் கூட அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரி கலர் கலராக விற்கிது. எந்த கலருக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கி உங்கள் சாரீக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டைலர் கடை கொடுத்தாலும் அவங்களும் ஸ்டிச் பண்ணுவாங்க. இல்லை ஃபேன்சி ஸ்டோரை நீங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் டைலருங்க ஸ்டிச் பண்ணிவிடுவாங்க. இல்லை உங்களுக்கே பிடிச்சிருந்தாலும் கையிலே கூட அழகாக எம்மிங் பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப சிம்பிள் தான். அது மிச்சம் மீந்து தாங்க இந்த கிருஷ்ணர் சிலைக்கு வச்சுருக்கிறேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தார். இந்த மாதிரி எப்படி தோணுதோ அப்படி டெக்கரேஷன் பண்ணிக்கலாங்க. அது ஒரு சின்ன துண்டு பிட்டு தான், ஆனால் இந்த கிருஷ்ணருக்கு அழகாக இருந்துச்சு இல்லைங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் டைலரிங் வீடியோ தெரியணும்னா என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த ரெண்டு சாரியும் முடிச்சாச்சு. இந்த சாரிக்கு ஒரு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணியாச்சு. அந்த ப்ளவுஸை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அவங்க கஸ்டமர் என்ன மாடல் கேட்டாங்களோ அந்த மாடல் போட்டு அந்த ப்ளவுஸை வச்சாச்சுங்க. இப்போ பார்க்குறதுக்கே அந்த ஆனால் சிம்பிள் ஒர்க் தாங்க கேட்டாங்க. ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் சாரிக்கு சுங்கு வச்சுக்கோங்க. பாய்ங்க.